ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the Indian பாப்புலேஷனில் இருக்க ஒரு ஹண்ட்ரடுக்கு ninety percentage of people face பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச, எல்லாருமே எஃபெக்ட் ஆகிட்டு இருக்க ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலில் இருக்க வெடிப்பு. காலில் இருக்க வெடிப்பு ஃபஸ்ட்டு எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்ம வந்து ரெகுலராக வந்து ஹாட் ஸ்லிப்பர்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலையும், அதுக்கப்புறம் வந்து லாங் டைம் வந்து நின்றுட்டுருக்கிற, ஒரு நாள் ஃபுல்லாக நின்றுட்டுருக்கிற வேலை, நடந்துட்டுருக்க வேலை, வெறுங்காலில் நடக்கிற வேலை, இந்த மாதிரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து அதிகமான காலில் வந்து வெடிப்பு உண்டாகும். அப்படி வெடிப்பு உண்டாகும் போது நம்ம திரும்ப ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிராக் உருவாகுது அப்படின்னா, திரும்ப திரும்ப நீங்கள் வந்து அதே மாதிரி வெறுங்கால்லையே நடக்கிறீங்க, வெறுங்கால்லையே வந்து எங்கே போகிறதா இருந்தாலும் தரையில் நடக்கிறது, கல் முள்ளெல்லாம் திரும்ப திரும்ப அதில் குத்தும்போது என்ன ஆகும் அப்படின்னா, திரும்ப வந்து அந்த ஸ்கின் வந்து ஹார்ட் ஆகும். ஹார்ட்னா கெட்டியாகி மறுபடியும் அந்த இடத்துல டெட் ஸ்கின்ஸ் வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகி அந்த ஸ்கின் வந்து பிரேக் ஆக ஆரம்பிக்கும். அப்படி அதிகமாக பிரேக் ஆகும்போது தான் வந்து அது கடைசியில் எங்கே கொண்டு போய் முடியும்னா, அப்படியே வெடிப்பு பிளந்து உள்ளிருந்து ரத்தம் வந்து ரத்தம் வர அளவுக்கு வந்து அந்த கண்டிஷன் வரைக்கும் நமக்கு கொண்டு போகும். சரி, வெடிப்புன்னு என்னென்னு பார்த்துட்டோம். அதுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கும்ல, அது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து காலை வந்து ஒரு twenty to twenty five minutes வந்து சோப்பி சொல்யூஷன், அதாவது சோப்பு சோ அதாவது ஒரு சோப்பி சொல்யூஷன்லேயோ இல்லை வந்து எப்சம் சால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மெக்னீசியம் சல்ஃபேட் சால்ட், அதை வந்து அந்த லூக் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அந்த வாட்டரில் வந்து நம்ம ஒரு ten to twenty to twenty five minutes வந்து நம்ம காலை உள்ள ஊற வச்சுட்டு, அதுக்கப்புறம் பியூமைஸ்டு பியூமைஸ் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து படிகக்கல், அந்த கல்லை வச்சு நம்ம ஸ்க்ரப் பண்ணும்போது நம்ம காலில் இருக்கிற டெட் ஸ்கின்ஸ் எல்லாம் வந்து வெளியே வந்துடும். அந்த டெட் டெட் ஸ்கின்ஸ் எல்லாம் நமக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு அப்ளிகென்ட், அதாவது வந்து salicylic acid, urea, alpha hydroxy acid இதெல்லாம் இருக்கிற ஏதாவது ஒரு க்ரீம் வந்து நீங்கள் போய் கேட்டிங்கன்னா, நீங்கள் போய் வெடிப்புக்குன்னு கேட்கும்போது இந்த க்ரீம்ஸ் எல்லாம் நமக்கு தருவாங்க. அந்த க்ரீமில் நீங்கள் செக் பண்ண வேண்டியது இந்த கண்டென்ட் எல்லாம் இருக்கா, கிளைகோலிக் ஆசிட், சால்சிலிக் ஆசிட் இதெல்லாம் இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிவிட்டு அதை வாங்கி நீங்கள் நல்லா ஒரு ஈவன் லேயராக மேலே அப்ளை பண்ணும்போது, அதாவது நம்ம வெடிப்பு மேலே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சாக்ஸ் போட்டுக்கிறது மூலயமா நம்ம வந்து வெடிப்புலேருந்து நம்மளை வந்து ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். இல்லைனா நமக்கு இருக்கிற வெடிப்பை வந்து நம்ம ஈஸியாக ட்ரீட் பண்ணிக்க முடியும்.